ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, வெண்டைக்காய் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா ஆக்சலேட்டுகள் இருக்குது. இதை நாம் அதிகம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் சிறுநீரக கற்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வெண்டைக்காயை அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழ்வாதம் மற்றும் மூட்டு வலியினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. மேலும் ஒரு சிலருக்கு உடலில் வீக்கத்தையும் ஏற்படுத்தும். சில விதமான பக்க விளைவுகளும் காணப்படுது. உடம்புல அலர்ஜி இருக்கிறவங்க வெண்டைக்காயை அதிகம் சாப்பிட்டாங்க அப்படின்னா இதனால் அவங்களுடைய அலர்ஜி இன்னும் அதிகமாகும். இதனால் சருமத்திலையும் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் எடை அதிகம் உள்ளவங்க வெண்டைக்காயை சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்கள் வெண்டைக்காய் சாப்பிடலாம். நீரிழிவு நோய் உள்ளவங்க வெண்டைக்காய் சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களும் வெண்டைக்காயை அதிகம் சாப்பிடலாம். ஆனால் வயிற்றுப்போக்கு உள்ளவங்களும், அலர்ஜி பிரச்சனை உள்ளவங்க, ரத்தம் உறைதல் பிரச்சனை உள்ளவங்க, சிறுநீரக கல் பிரச்சனை உள்ளவங்க அல்லது சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க வெண்டைக்காயை சாப்பிடக்கூடாது. வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடுவதால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வர அதிக வாய்ப்பு இருக்குது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.